Jai Sriman Narayana. MAYILOSAI YouTube channel அன்பர்களுக்கு அடியேன் நமஸ்காரம். மார்கழி மாத ராசி பலன்கள். மார்கழி மாதம் தனுர் மாதம் சூரியன் தனுசு ராசியில் பிரவேசிக்கிறார். பதினாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு மணி ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஆறு நிமிடம் நாற்பது வினாடிக்கு தனுசு ராசிக்கு பிரவேசிக்கிறார். ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதிமூணாம் தேதி காலை ஐந்து நாற்பத்தி மூணு இருபத்தி நாலு வினாடிக்கு தனுசு ராசியை விட்டு மகர ராசிக்கு பெயர்க்கிறார். உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பமாகுது. ராசி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கு பார்க்கலாம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. கன்னியா ராசி நேயர்களே, என்னப்பா ஒவ்வொரு மாசமும் ஏதாவது சொல்றீங்க, ஒண்ணுமே நடக்க மாட்டேங்கிறது. நாலுல சூரியன் உட்காந்துருக்கார் சுகஸ்தானத்துல, குருவோட வீட்டுல. குரு ஒன்பதுல உட்காந்து ராசியை பார்க்கிறார். குரு சூரியனோட நட்சத்திரத்துல இருக்கார். புதன் வந்து மூணுல இருக்கார். மனோதிடம் கூடும். போன மாசமே நன்னா இருக்கும், கொஞ்சம் வக்ரியா வேற இருக்கார். மூணாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. மூணாம் தேதிக்கு அப்புறம் நாலாம் இடத்துக்கு போறார். புத்தி வேலை செய்யும், ஞானம் அதிகமாக வேலை செய்யும். என்ன ஒண்ணுன்னா மறதியும் பொருள் இழப்பும் கூடும். கொஞ்சம் கவனமா இருக்கணும். பெரியோர்கள் ஆலோசனை கேட்கணும். முக்கியமாக உத்தியோகம் பார்க்குறவங்க, நீங்கள் கவர்மெண்ட்டில் உத்தியோகம் பண்ணுங்க அண்டு ப்ரைவேட்டில் உத்தியோகம் பண்ணுங்க. முக்கியமாக இந்த டிரைவர், வாகன ஓட்டிகள், நீங்களே கூட சொந்தமாக கார் வச்சுட்டு எங்கேயாவது டிரைவ் பண்ணி போகிறீங்களா அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன் அப்படின்னா இந்த அஞ்சில் இருக்கிற சுக்கிரன், சுக்கிரன் வந்து வாகனக்காரகன். உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் ராகுவால பார்க்கப்படுறார். ராகு இருள், குழப்பம். இப்போ டிரைவ் பண்ணிட்டு போகும்போது எதிராக லைட் போட மாட்டான், டப்புன்னு மோதிரும். அதனால வாகன ஓட்டிகள்னு பொதுவாக சொல்லலாம். முக்கியமாக இந்த டிரான்ஸ்போர்ட்டில் வேலை செய்கிறவா, பஸ்ஸு, காரு இதெல்லாம் டூரிஸ்டில் வேலை செய்கிறவா, இந்த மாதிரி ஆட்டோ ஓட்டுநர்கள், இந்த மாதிரி கன்னியா ராசியில் இருக்கிறவா வாகனம் ஓட்டும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். பார்த்து நிதானமாக ஓட்டணும். ஓவர் ஸ்பீடு போவே போகாதீங்க. அது ஒன்று தான் இந்த இதுக்கு. மற்றபடி மற்ற உத்தியோகம் பார்க்குற எல்லாருக்கும், சொந்த தொழில் எல்லாருக்கும் மைண்டு வேலை செய்யாது, மறதி அதிகமாக இருக்கும், ஒரு குழப்பம் இருக்கும். புதன் வக்கரமாக இருக்கான் அண்டு செவ்வாய் வேற, செவ்வாயோட வீட்டில் இருக்கு, செவ்வாய் வேற அவ்வளோ நன்னா இல்லை. அப்போ என்ன ஆகுதுன்னா சின்ன சின்ன கஷ்டங்கள் எல்லாமே வரும். ஒன்று ஒன்று ஏழாம் இடத்துல ராகுவும் லக்னத்து அந்த ராசியில கேதுவும் உட்காந்துருக்கு. இந்த ரெண்டுமே என்ன பண்ணும்னா, சூரிய ஹோரையில இருந்தா கூட பகல்ல வந்து கேது நல்ல ஒரு நன்மையை தரலாம். பட் ராத்திரியில ராகு உங்களை மைண்டை குழப்ப விட்டு தூக்கம் இல்லாமல் பண்ணும். இதுக்கு என்ன பண்ணலாம்? புதன் வந்து பெருமாள். எல்லாருமே நாராயணியம் படிக்கலாம், நாராயணியம் தினம் படிக்கலாம். ஆண்டாள் பாசுரம்லாம் சொல்றீங்க, அதெல்லாம் அப்புறம் மார்கழி திங்கள் எல்லாம் படிக்கிறீங்க, கோயிலுக்கெல்லாம் போறீங்க, பெருமாள் கோயில் போறீங்க, ஆண்டாள் மாதம், ஆண்டாள் தாயாருடைய மாதம் இது. அப்போது நாராயணியம் அதை படிக்கலாம். குருவாயூரப்பனை மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இன்னொன்று என்ன பண்ணலாம் அப்படின்னா, பெரியாழ்வார் பாசுரங்கள், கண்ணனை பற்றி பெரியாழ்வார் பாசுரங்கள் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் நெட்டில் சர்ச் பண்ணிலாம் கிடைக்கும். அதெல்லாம் சொல்லலாம். கண்ணனை மனசுல நினைச்சு அதெல்லாம் பண்ணலாம். இது போக ரொம்ப சிம்பிளஸ்ட் பரிகாரம், கோயிலில் பக்கத்தில் கோயிலில், அது என்ன கோயில் வேணாலும் இருக்கலாம், எந்த சுவாமி கோயில் வேணாலும் இருக்கலாம். ஏன்னா கடவுள் ஒருவரே, நாம தான் அவருக்கு வெவ்வேறு பேர் கொடுத்து வெவ்வேறு அலங்காரம் பண்ணி வெவ்வேறு மாதிரியாக பார்த்துட்டு இருக்கோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாட்டில் சிவன்னு சொல்லுவாங்க, அதே சுவாமியை மற்ற நாட்டுக்காரெல்லாம் அவாவா இஷ்டத்துக்கு சொல்லுவாள். ரிக்வேதமும் அதுதான் சொல்றது. சத்தியம் ஏகம் பகுதா வதந்தி, உண்மை ஒன்றுதான், கடவுள் ஒத்தர் தான், பலவாறா அவரை சொல்றாங்க. ஆக நீங்க எந்த சுவாமியை வேணாலும் சேவிச்சுக்கோங்க, எந்த கடவுளை வேணாலும் கும்பிட்டுக்கோங்க, பாதகம் இல்லை. அந்த கடவுளுக்கு அபிஷேகம் பண்றதுக்கு நீர் கொடுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள். தண்ணியெலாம் இப்போ காசுக்கு வந்துடுத்து கொஞ்சம் கஷ்டம்தான். பக்கத்தில் குளம் ஆறு பைப்பு இருந்ததுன்னா அதில் பிடிச்சின்னு போகலாம். பிடிச்சின்னு போய் கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு ஒரு குடம் தண்ணி கொடுங்க. திங்கள் வெள்ளிக்கிழமை மாதிரி இருந்தால் பால் வாங்கி கொடுங்க, அரை பாக்கெட் பால். மரம் செடி கொடியெல்லாம் இருக்கும் வீட்டுக்கு பக்கத்தில், சுற்றியில், வெளியில் எங்கேயாவது போகும்போது ஒரு பக்கெட் தண்ணி ஊற்றுங்க. மார்கழி மாதம் ஃபுல்லாக தண்ணி ஊற்றும். அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த மைண்டு வந்து கிளியர் ஆகுது உங்களுக்கு. பயமெல்லாம் உங்களை விட்டு போயிடும். கன்னி ராசிக்கு முதல்ல இருக்கிறதே பெரிய இதுவே வந்து பயந்தாங்குழித்தனம். துணிச்சல்லாம் ஒன்றும் கிடையாது. சொல்லிக்கலாம் நானும் வீரன்தான் எல்லாம் சொல்லலாம், ஆனால் கிடையாது, உண்மையாக கிடையாது எந்த கன்னி ராசிக்கும். ஓகே, அவங்க மென்மையானவங்க. இந்த மாதிரி பரிகாரங்கள் பண்ணும்போது என்ன ஆகுது, மனசுல ஒரு திடம் வருது, குழப்பம் இல்லாமல் இருக்கு, ராகு விலகிறது, ராகுவோட இருள் விலகிறது. ஸோ மொத்தத்துல இந்த ராசியில இருக்கிற அனைத்து பிரிவினருக்கும் இந்த பரிகாரங்களை பண்ணும்போதும் மனசு திடமா இருக்கும். நாராயணியம் படிக்கும் போதும் இதெல்லாம் நன்மை தரும். உத்தியோகத்தில் ஒரு ஸ்லோவாக தான் போயின்னு இருக்கும். ரொம்பெல்லாம் இது பண்ணாதீங்க. முயற்சிகள்லாம் கொஞ்சம் தடைப்பட்டு தடைப்பட்டு தான் போகும். அதனால தான் ஜாஸ்தி இதுவாக சொல்லலை. பட் ஓரளவுக்கு ஓகே, அபவ் ஃபிஃப்டி பர்சன்ட் நன்னாவே இருக்கும். மிச்ச ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு இந்த பூஜா பரிகாரம் சொன்னேன் இல்லையா, இதை அப்படியே ஃபாலோ பண்ணின்னு வந்தால் போதும், நல்லா இருக்கும். மொத்தத்தில் kanni rasi பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். தைரியமாக இருக்கும். உங்களுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வழிபட்டுருக்கும். நாராயணன்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.